ஒரு அழகான வண்ணமயமான தோட்டத்தில் சூரியா என்ற குட்டி சூரியகாந்தி இருந்தது. மற்ற எல்லா பூக்களும் பிரகாசமாக இருந்தாலும் சூரியாவின் மொட்டு மட்டும் விரியாமல் சோகமாக தலை குனிந்து நின்றது. நான் எப்போதுதான் மற்றவர்களைப் போல அழகாக மாறுவேன் என்று யோசித்துக் கொண்டிருந்தது. அப்போது மின்னு என்ற சுறுசுறுப்பான தேனீ பறந்து வந்து சூரியாவை பார்த்து அன்பாக பேசியது. ஏன் சோகமாயிருக்க குட்டிச் செடியே? நீ உன்னைப் போல இருக்கும்போது ரொம்ப அழகுதான். நீ சூரியனை பார்த்து சிரிச்சா அது உனக்கு இன்னும் நிறைய சக்தியை கொடுக்கும் என்று ஊக்கப்படுத்தியது. மின்னு சொன்னதைக் கேட்டதும் சூரியாவுக்கு நம்பிக்கை வந்தது. அது மெதுவாக தன் தலையை உயர்த்தி வானில் இருக்கும் பிரகாசமான சூரியனை பார்த்தது. அது சூரிய ஒளியை உணர்ந்த அந்த தருணம் ஒரு சிறிய மேஜிக் நடந்தது. அதன் மொட்டு மெதுவாக விரிந்து அழகான மஞ்சள் இதழ்கள் வெளிவர ஆரம்பித்தன. இப்போது சூரியா முழுவதுமாக மலர்ந்திருந்தது. அது பெரியதாகவும் பிரகாசமாகவும் மற்ற எல்லா பூக்களைப் போலவே தன்னம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் சிரித்தது. மின்னு மற்றும் மற்ற தேனீக்கள் உற்சாகமாக அதை பாராட்டின.